அமெரிக்காவில் இந்த வருடம் மட்டும் இது நான்காவது தடவை.
Around.
No, sir, sorry, please. Please forgive me, please.
You have turn around.
But I forgot to pay. I told.
Target store இல் பிரதருக்கு உடுப்பு வாங்கியிருக்கிறாங்க, ஆனால் பே பண்ண மறந்துட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி இப்போ சார்ஜ் பண்ணியிருக்கிறாங்க. எல்லோராலையுமே வரவேற்கப்பட்ட இந்த வீடியோ அதிக லைக்ஸை பெற்ற ஒரு வீடியோ. அனுதாபம் கிடையாது, அனுதாபம் கிடையாது. அப்படி என்றால் இது ஒரு கல்ச்சரா அல்லது கலாச்சாரமா? நீங்கள் தான் முடிவு பண்ண வேணும்.
இந்தியன்ஸ் ஏன் தெரியுமா திருந்தவே மாட்டாங்க? எல்லாரும் சொல்ற மாதிரி பாப்புலேஷனோ இல்ல படிப்பறிவு இல்லாததோ இது காரணம் கிடையாது. ஆனா அனுதாபம் கிடையாது. ஒரு பப்ளிக் டாய்லெட் யூஸ் பண்ணா நமக்கு அடுத்து அந்த டாய்லெட் ஒரு யூஸ் பண்ணுமே, அவன் அனுதாபம் கிடையாது.
இந்த முறை Canada அமெரிக்காவில் தீபாவளி வெடி நாரித்தான் போச்சு. ஒரு பக்கம் வீடுகள் எரிக்கின்றன, இன்னும் ஒரு பக்கம் தாறுமாறாக வெடிகளை போட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. இவங்க இதை தெரிஞ்சு செய்கிறாங்களா இல்லை தெரியாமல் செய்கிறாங்களா? ஒரு சிலர் செய்கிற தவறால முழு கம்யூனிட்டிக்குமே பெரிய ஒரு பாதிப்பு. இங்கே ஒரு சிலர் என்பது இங்கே பலராக அதிகரித்துள்ளது. ஏன் இந்தியர்களை மக்கள் வெறுக்கிறார்கள்?
Please think of other people. This is not a controlled environment.
Anybody shoots off fireworks is absolutely.
வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? அமெரிக்காவில் இனி இந்தியர்களுக்கு இடமே இல்லை, வெளிப்படையாகவே தெரிகின்றது. ஆரம்பத்தில் ஃபேக் ஸ்டூடெண்ட் visa வில் ஆரம்பித்து கடைசியாக ஹெச் ஒன் பி visa மற்றது இப்போ ஓட்டோ ரினுவல் இல்லை, இல்லீகல் immigrants கிரீன் கார்டு சிட்டிசன்ஷிப்புக்குமே பிரச்சனை வந்துள்ளது. கையில் காலில் விலங்க மாட்டி டிப்போர்டேஷனும் செய்து பார்த்துட்டாங்க. இப்போ நீங்கள் சின்னதாக செய்கிற ஒரு சில தவறுகள் பெரிய அளவில் வெடித்து பெரிதாக பேசப்படுகின்றது. சரி, ஏன் இந்தியர்களை இவங்க டார்கெட் பண்ணுறாங்கன்றதை பார்ப்போம். ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இவங்களுக்கு அனுதாபம் கிடையாது, இவங்க தங்களை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறாங்க, இவங்களுக்கு பின்னால் வாரவங்க பக்கத்தில் போகிறவங்களை பற்றி இவங்க யோசிக்கிறதும் இல்லை, பாவம் பார்க்குறதும் இல்லைன்ட்டு. இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இவங்களுக்கு இங்கே இருக்கிற சட்ட திட்டத்தை மதிக்க தெரியவில்லை, தாங்க நினைத்தது தான் சட்டம், தாங்க வைத்தது தான் சட்டம் என்று. இங்கே பேசிக் அடிப்படை தான் ஒரு காரணமாக உள்ளது. இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்ப்பீங்களா இருந்தால் உங்களுக்கு தெரியும் பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிக்குது என்று. இப்போ இந்த இடத்துல ஒரு சிலர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து பாய்வாங்க, இவங்களுக்கு நியாயம் அநியாயத்தை தட்டி கேட்குற பேரில்.
Around.
No, sir, sorry, please. Please forgive me, please.
You have turn around.
But I forgot to pay. I told you.
Okay, we'll talk about it.
I'm forgot.
Turn around.
No, sir. I told you I'm forgot. Sorry, but I pay. I pay for you. I'm sorry.
Okay, we'll just, we'll
Please, just one. Forgive me, please, sir. Please.
turn around.
Please, sir.
Turn around.
No, sir, please.
Sir, please.
I don't have an option right now. Okay, let me put you in handcuffs and I'll further discuss this.
No, no, sir, please.
Okay? I don't have an option.
Please forgive me. Sorry, sir. I pay for you. I'm sorry. I'm forgot. Sorry, sir, please.
Turn around.
Sorry, sir. No.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தது அமெரிக்காவில் டார்கெட் என்ற store இல் வச்சு இந்த கேர்ளை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் ஒரிஜினல் வீடியோ வந்து ஃபேஸ்புக்கில் தான் முதல் முதலாக வந்தது. இது வந்து ஒரு பாடி கேம், அதாவது போலீஸ்ட பாடி கேமில் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ. இப்போ அந்த ஃபேஸ்புக்கில் வந்த ஆர்டிக்கலின் படி இப்போ அந்த ஆர்டிக்கல் டிலீட் பண்ணிட்டாங்க. இவங்களும் ஆல்ரெடி ஸ்டோருக்குள்ளேயே கேமராவில் வாட்ச் பண்ணி இருக்கிறாங்க. இவங்க கடையை விட்டு வெளியில் பே பண்ணாமல் போகும் பொழுது பிடிச்சிருக்கிறாங்க. இதுதான் இந்த ரியல் ஸ்டோரி. இப்போ இவங்களை இப்போ பிடிச்சி சார்ஜ் பண்ணிட்டாங்க. இவங்க வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வந்து ஒர்க் visa வில் அமெரிக்காவுக்கு வந்தவங்க. இப்போ இருக்கிற சட்ட திட்டத்தும் இப்போ இருக்கிற பொலிட்டிக்கல் பிரச்சனையை வச்சு பார்க்கும் பொழுது இவங்களை டிப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக உள்ளது. இந்த வீடியோவில் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், தங்களை விட சொல்லி, அதாவது தான் பிரதருக்கு வந்து India வுக்கு அனுப்புறதுக்கான உடைகளை தான் வாங்கிறேன், நான் பே பண்ண மறந்துட்டேன்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நான் இப்போ பே பண்ணுறேன், அப்போ பே பண்ண மறந்துட்டேன்னு சொல்கிறாங்க. இதில் போலீஸ் வந்து இவங்களை பின்னுக்கு திரும்புங்க, நாங்கள் விலங்கு போடணும் விலங்கு போடணும்னு சொல்ல சொல்ல இவங்க கத்தி அழுகுறாங்க. வேணாம் வேண்டாம் வேண்டாம், நான் காசு பே பண்ணுறேன், நான் ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணணும்னு கூட சொல்கிறாங்க ஒரு இடத்துல வந்து. ஆனால் போலீஸ் எந்த இடத்துலையுமே இடம் அளிக்கவே இல்லை. அதோட இந்த வீடியோ அப்படியே முடிகின்றது. இது ஒரு பேசிக் இஷ்யூ, இது ஒன்றுமே புதிதல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மட்டும் நாலு இந்திய பெண்களை வந்து இதே சுச்சுவேஷனில் வந்து கடையில் சாமான் வாங்கிட்டு பே பண்ணாமல் போனதுக்கு கைது செய்திருக்கிறாங்க. பொருட்கள் திருட்டுன்றது அமெரிக்காட சட்டத்தின்படி கிரிமினல் ரெக்கார்ட்ஸு இவங்களுக்கு deportation வழங்குறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். இவங்களுக்கு நல்ல ஆங்கிலம் தெரிந்திருக்கு, ஒர்க் visa ல வந்திருக்கிறாங்க. ஸோ இதை இவங்க தெரியாமல் செய்தாங்களா இல்லாட்டி தெரிஞ்சு தான் செய்கிறாங்களா, இதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை. இந்த வீடியோ இன்றைக்கு வைரலாக எல்லா இணையதளத்திலையுமே ஷேர் செய்யப்பட்டுள்ளது. ஒரு சில காமெண்ட்ஸை நீங்கள் பார்ப்பீங்களா இருந்தால் இந்த திருட்டை வந்து இவங்க நியாயப்படுத்துகிறாங்க. ஒருவேளை இந்த லேடி ஒரு சுகமில்லாத ஒரு லேடியாக இருக்கலாம், இல்லாட்டி உண்மையிலே இவங்களுக்கு தெரியாது இவங்க பே பண்ணாங்களா இல்லையாண்டு. இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்தியன்ஸை வந்து இவங்க டார்கெட் பண்ணுறாங்க, வேணுமெண்டே பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுறாங்கண்டு. அமெரிக்கா Canada வில் தீபாவளி வெடி நாரித்தான் போச்சு. ஒரு இடத்துல குப்பை போட வேணாம்டா போட வேணாம் தான், நான் இப்படித்தான் செய்வேன், இங்கே தான் குப்பையை போடுவேன்டா, இங்கே ஒன்றுமே செய்ய முடியாது. இங்கே ஐந்து வயது குழந்தையிலிருந்து எண்பது வயது தாத்தா மட்டும் செலிப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க ஃபேமிலி ஃபேமிலியாக. சரி, கொஞ்ச நேரம் இவங்க விட்டு பார்த்தாங்க, அளவுக்கு மீறி அதிகமாக போகிறதால போலீஸை கூட்டி கொண்டு வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்குறாங்க, இவங்களை கலைக்கிறதுக்கு முடியவில்லை. கடைசியாக ஃபயர் ட்ரக் வந்து தான் தண்ணி அடித்து தான் இவங்களை கிளைச்சது. அப்பயுமே இவங்க சிரித்து கொண்டு தான் இருந்தாங்க வழியே அந்த இடத்த விட்டு போகல. அந்த இடத்துல ஃபயர் ட்ரக் வந்து தண்ணி அடித்து கலைச்சாலுமே அந்த நேரத்துலையுமே இவங்க வெடியை போட்டு செலிப்ரேட் பண்ணி கொண்டு தான் இருந்தாங்க வழியா மக்களுடைய பாதுகாப்பை பற்றி இவங்க யோசிக்கவே இல்லை. இவங்க இதை தெரிஞ்சு செய்கிறாங்களா, இல்லாட்டி தெரியாமல் செய்கிறாங்களா, இல்லாட்டி நாங்கள் இப்படித்தானு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வைக்கிறாங்களா? Canada வில் தீபாவளி வெடி எப்படி இருந்தது? இங்கேயுமே நாரி தான் போச்சு. ஒரு பக்கம் தீ அணைப்பு படைகளால் வீடுகள் எரிந்து கொண்டிருக்கு, மறுபக்கம் இவங்க வெடிகளை கொளுத்து கொண்டே இருக்கிறாங்க. அந்த வீட்டிலிருந்து ஒரு குட்டி பிள்ளை, ஒரு நாய்க்குட்டி, ஒரு தாய் தப்பி வெளியில் ஓடி வந்து இந்த ஃபயர் ட்ரக்கில் வந்து இருந்திருக்கிறாங்க. மறுபக்கம் இவங்க பார்க்குறாங்க, வெடிகள் கொளுத்தி கொண்டே இருக்கிறாங்க. எல்லா இடமே நான் ஸ்டாப்பாக. இந்த சிட்டியில் வெடி கொளுத்தக்கூடாதுன்ற ஒரு சட்டம் உள்ளது. ஆயிரம் டாலர் ஃபைன். அதே நேரத்தில் எல்லா இடத்துலையுமே பெரிய பார்க்கில் எல்லாமே வீட்டு ரெசிடென்ட் ஏரியா எல்லாமே போட்டில் ஒரு சைன் மாதிரி வச்சுருக்கிறாங்க. ப்ரைவேட்டில் வந்து யாருமே பட்டாசு வெடி கொளுத்தக்கூடாது என்று. அதே நேரத்தில் டிவியில் ரேடியோவில் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஹிந்தி, பஞ்சாப், இங்கிலீஷ் இந்த மூன்று லாங்குவேஜ்லையுமே அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க இந்த தீபாவளியை வந்து கவனமாக கொண்டாட சொல்லி. இந்த இடத்துல வந்து மெசேஜ் இவங்களுக்கு சரியாக போய் சேரவில்லையா, இல்லாட்டி இவங்களுக்கு இந்த மெசேஜை பற்றி கேரே இல்லையா, அதாவது நாங்கள் நினைத்ததை தான் செய்வோம் என்று.
This is horrible. This is horrible.
Wendy Berdal is visiting her daughter Cassidy Moreno at a difficult time. Moreno shot this video from her kitchen Monday night.
So I'm looking out my kitchen window. Um, the neighbor behind us is shooting off fireworks from their backyard.
இந்த சிட்டியோட கவுன்சிலர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், ஊரில் மாதிரி மக்களை டிஸ்டர்ப் பண்ணி வெடிகளை கொளுத்தி வந்து தீபாவளியை நான் இங்கே கொண்டாட முடியாது. கலர்ஃபுல்லாக வந்து இங்கேயும் கொண்டாடலாம். வெடிகளை கொளுத்தி அல்ல, நல்ல நல்ல கலர்ஃபுல்லான லைட்ஸை சோடித்து நீங்கள் வந்து இந்த தீபாவளியை வெளிச்சமாக கொண்டாடலாம்னு சொல்கிறாங்க. வேறு மாதிரி இங்கே உள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நீங்கள் கடைப்பிடிக்காட்டி இந்த மாதிரி வீடுகள் தான் எரிந்து போகும் என்று கூறுகின்றார்.
As fireworks at home should not be necessary to celebrate Diwali.
Just uh, light up the light, you know, around your house, or, you know, that's the main thing. People should be aware that if we don't follow the law, we're gonna end up with this.
இந்த காமெண்ட் செக்ஷனில் ஒருவர் வந்து குறிப்பிட்டுள்ளார் எப்படின்னு சொன்னால், அவருக்கு ஆயிரத்துக்கு மேற்பட்ட லைக்கும் வந்துள்ளது. அதாவது இந்த வீடு எரிந்தா என்ன, இன்சூரன்ஸ் தானே புது வீட்டை கட்டி கொடுக்கும். இவங்க யோசிக்கிற இல்லை, அந்த வீட்டுக்குள்ளே யாராவது இருந்து இறந்து போயிருந்தால். ரெண்டாவது இன்சூரன்ஸ் வந்து ஈஸியாக உடனே உங்களுக்கு வீட்டை கட்டி தராது. ஆறு மாதம் எடுக்கும் இன்வெஸ்டிகேஷனுக்கு, எட்டுலேருந்து ஒரு வருடத்துக்கு மேலே எடுக்கும் இந்த பணங்களை வந்து உங்களுக்கு திருப்பி பெறுறதுக்கு. அது மட்டும் இல்லை, அது மட்டும் நீங்கள் இந்த வீட்டுக்கு மோர்கேஜ் பே பண்ண வேண்டும். நீங்கள் ரெண்டலாக இருக்கிறீங்க, இல்லாட்டி ஒரு ஹோட்டலில் போய் தங்குறதா இருந்தாலும் நீங்கள் தான் பே பண்ண வேணும். இன்சூரன்ஸ் உடனே பணம் தராது. எட்டுலேருந்து ஒரு வருஷம் எடுக்கும் இந்த ரெண்டல் ரிசீட் எல்லாமே நீங்கள் சப்மிட் பண்ணி இந்த காசை முழுசாக பெறுறதுக்கு. அது மட்டும் உங்கள்கிட்ட பணம் இருக்க வேணும் ரெண்டலுக்கும் மோட்கேஜுக்கும். அதை விட அந்த வீட்டுக்குள்ளே எவ்வளவான சென்சிட்டிவான பொருட்கள் இருக்கலாம், எத்தனை பொருட்களை திருப்பி வாங்க முடியாத ஒரு நிலைமை இருக்கலாம். இதெல்லாமே யோசித்து பார்க்கணும். இங்கே வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை தான் நாங்கள் பேசுகிறோம் வழியே இன்சூரன்ஸ் இவங்களுக்கு புது வீட்டை கட்டி கொடுக்குமென்று எங்கேருந்து இவங்க கமெண்ட் பண்ணுறாங்களோ தெரியவில்லை.
House next to hers was on fire, and her home suffered damage as well. Edmonton Fire says that an estimated one hundred seventy-five thousand dollars in damage was caused.
I didn't know what to do. Just grabbed my dog and got out of my house.
மிசிசாகால இந்த முறை வந்து ஃபுல்லியாக பேன் பண்ணவில்லை, இருந்தும் வீடுகளில் வெடி கொளுத்த முடியாது. ஆனால் நானூற்றி முப்பத்தி ரெண்டு கம்ப்ளைண்ட்ஸ் போய் சேர்ந்துள்ளது வெடிகளை கொளுத்தினு. போன வருடம் நூற்றி சொச்ச கம்ப்ளைண்ட் தான் இருந்தது. ஏன் மிசிசாகால வந்து ஃபுல்லாக பேன் பண்ணலன்னு சொன்னால், இங்கே இருக்கிற சிட்டி கவுன்சிலர் என்ன கூறுகிறார்னு சொன்னால், நாங்கள் பேன் பண்ணால் தங்களுடைய கம்யூனிட்டியை வந்து அவமானப்படுத்துகிற மாதிரியும் டிஸ்கிரிமினேஷன் செய்கிற மாதிரியும், அப்படி பேன் பண்ணாலுமே நாங்கள் வெடிகளை கொளுத்துவோம் என்று கூட இதில் கூறி உள்ளார். இப்போ பிராம்டன் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேன் பண்ணிட்டாங்க. யாருமே பிராம்டனில் வெடி தீபாவளிக்கு கொளுத்தவே முடியாது. இருந்துமே நாற்பத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட டிக்கெட்டுகள் வழங்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்டவர்கள் கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ளார்கள். ஃபுல்லியாக பேன் பண்ணியுமே இவ்வளவு வெடிகளை கொளுத்தி இருக்கிறாங்கண்டா பாருங்க. இப்போ டொரண்டோவில் பாருங்க, இந்த வீடியோவில் வந்து இந்த மால் பார்க்கிங் லாட்டில் இருக்கிற குப்பைகள் இது எல்லாமே வெடிகள். இங்கே இவங்க என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இந்த நபர் தன் Canada வில் பிறந்து வளர்ந்த நான் வந்து கடந்த ஐந்து வருட காலமாக தான் இப்படியான குப்பைகளை பார்க்கின்றேன். இங்கே ஒரு கம்யூனிட்டியை வந்து நீங்கள் பில்ட் பண்ணுறீங்க, உருவாக்குறீங்க, பிரச்சனை இல்லை. செலிப்ரேட் பண்ணுங்க, அதுவும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் போட்ட குப்பையை நீங்கள் தான் அள்ள வேணுமென்று வெளிப்படையாக கூறுகின்றார். குப்பையில் அள்ளி பின்னில் போட சொல்லுகின்றார். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நாங்கள் சொல்கிறதான் இங்கே சட்டம், நாங்கள் Canada வுக்கு வந்து டேக்ஸ் பே பண்ணுறோம், ஸோ கெனடியன் கவர்மெண்ட் தான் இந்த குப்பையில் வந்து கூட்டி துடைக்க வேணும்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற சட்டம் என்னென்னு சொன்னால், ஒவ்வொரு இடத்துலையுமே குப்பை போடுறதுக்கு பென் இருக்குது. நீங்கள் போட்ட வெடிகளை நீங்கள் அள்ளி அந்த குப்பைக்குள்ளே போட்டிங்கன்னா மட்டும்தான் பென்னை தான் இந்த கவர்மெண்ட் வந்து பிக்கப் பண்ணும் வழியை முழு ரோட்டையுமே கூட்டி துடைக்காது. அது மட்டுமே இல்லை, டொரண்டோவில் நீங்கள் இப்படி பப்ளிக்கில் வெடி கொளுத்த முடியாது. இவங்க வெடியை கொளுத்திட்டுமே சட்டம் பேசுகிறாங்க. இந்த வீடியோ பாருங்க, இது லாஸ்ட் இயர் வெளியான ஒரு வீடியோ. ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் இந்த வீடியோ நான் இது உள்ளுக்குள்ளே கொண்டு வந்தேன். நான் இந்த கப்பில் பாருங்க, பார்த்தா படித்த எஜுகேட்டடான கப்பில் தான் இருக்கின்றது. இந்த பார்க்கில் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல கார்பேஜ் பின் இருந்திருக்கும், கார்பேஜ் போடுறதுக்கு. சரி, பக்கத்தில் இருக்கிற மரத்துக்கு கீழே இந்த குப்பையை கொட்டிட்டு போகணுன்ட்டு இவங்க முடிவு பண்ணிட்டாங்க. இதில் யாராவது ஒரு ஆளாவது சொல்லியிருக்கலாம், இந்த குப்பையை வந்து இதுக்குள்ளே கொட்ட வேணாம்ன்ட்டு. மக்கள் இதில் பார்க்கின்றபடியே நீங்கள் துப்புரவா துப்புரவாக வச்சிருக்கிற ஒரு இடம். ஆனால் இவங்க குப்பையை கொட்டினாங்களோ இல்லையோ, இந்த வீடியோ வெளியில் வந்தால் பிறகு இந்த வீடியோக்கு கீழே நிறைய காமெண்ட்ஸ் இருக்குது. என்னென்னு சொன்னால், இந்த கப்புள் இந்த குப்பையை அதில் கொட்டினதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இது கோயில் பூஜை, கோயில் பொருட்கள், கோயில் பொருட்களை வந்து கார்பேஜ் பின்னில் கொட்ட முடியாது. அதனால தான் இவங்க மரத்துக்கு கீழே கொட்டினாங்கன்ட்டு இவங்க என்னென்னு சொன்னால் சப்போர்ட் பண்ணுறாங்க தங்களுடைய ஓன் கம்யூனிட்டியே.
Are you guys paying for that? Hey, are you punks paying for that? Hey, what is that? He had a weapon.
இது ஓக்வில்ல எல்சிபிஓவில் நடந்த ஒரு சம்பவம். இவங்க இந்த store க்கு வந்து ஆயிரத்துக்கு மேற்பட்ட பொருட்களை வந்து களவாடிட்டு அப்படியே வந்து தூக்கி கொண்டு வெளியில் போகிறாங்க. இவங்களுக்கு வந்து இவங்க மடையங்கள் இல்லை, இவங்க வந்து நல்ல எடியூகேட்டடான பீப்புளாக தான் இருக்க வேணும். என்னென்னு சொன்னால் இவங்களுக்கு லோ தெரிஞ்சிருக்கு. இந்த களவெடுத்துட்டு போனால் தங்களை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு. இது இவங்க களவெடுக்கும் பொழுது இந்த கடைக்குள்ள இந்த செக்யூரிட்டி கார்டாக இருக்கட்டும், இதில் இருக்கிற வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், இவங்களை தாக்கினா இவங்க இன்ஜர்டான லயபிலிட்டின்னு சொல்லி இவங்க அவங்க மேலே சார்ஜ் போடலாம், இவங்க சூ பண்ணலாம். இதனால தான் செக்யூரிட்டி கார்டோ அதில் வேலை செய்கிறவங்களோ இவங்க களவெடுத்துட்டு போகிறத பற்றி ஒன்றுமே செ சொல்கிறது இல்லை. ஸோ இவங்க வந்து மடையங்க இல்லை, இவங்களுக்கு இந்த Canada வில் லோ தெரியும், இப்படித்தான் இந்த நாட்டில் வாழ வேண்டும் என்று இவங்களுக்கு யாருமே சொல்லி கொடுக்கறது இல்லை. ஸோ இவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சு தான் இதை செய்கிறாங்க. இந்தியர்கள் ஏன் திருந்த மாட்டாங்க? இந்த வீடியோ வந்து மில்லியன் கணக்கில் வியூ போயுள்ளது, லட்சக்கணக்கில் லைக், எல்லாராலையுமே பாராட்டப்பட்ட ஒரு வீடியோ தான் இது. இருந்தாலும் இதில் இவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இந்தியர்கள் ஏன் திருந்த மாட்டாங்கன்னு சொன்னால் மற்றவர்கள் மீது இவர்களுக்கு அனுதாபம் கிடையாது. அதாவது மற்றவர்களை பற்றி இவங்க யோசிக்கிறதும் இல்லை, கவலைப்படுறதும் இல்லை. அதனால தான் போகிற போகிற இடங்கள்ல எல்லாத்தையுமே குப்பை போட்டுட்டு போகிறாங்க, மற்றவங்களை வந்து இவங்க ஏமாத்துறாங்க. அதைத்தான் இவர் குறிப்பாக இதில் சொல்லுகின்றார்.
இந்தியன்ஸ் ஏன் தெரியுமா திருந்தவே மாட்டாங்க? எல்லாரும் சொல்ற மாதிரி பாப்புலேஷனோ இல்ல படிப்பறிவு இல்லாதோ இது காரணம் கிடையாது. ஒரு செகண்ட் ஹேண்ட் பைக்கோ காரோ விற்கிறவன் ஏமாத்தி ஒருத்தன் தலையில கட்டி விட்டுறான். வாங்குறவனுக்கு ஒரு ஃபேமிலி இருக்கு, அந்த காசை அவன் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சு போனேன், அனுதாபம் கிடையாது. ஒரு பப்ளிக் டாய்லெட் யூஸ் பண்ணா நமக்கு அடுத்து அந்த டாய்லெட் ஒரு யூஸ் பண்ணுமே, அவன் அனுதாபம் கிடையாது. ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் போனா அந்த இடத்த நாசம் பண்ணிட்டு வேண்டியது. நமக்கு அப்புறம் வர ஜென்ரேஷன்ஸ் இந்த இதெல்லாம் பார்க்கணுமே, அனுதாபமே கிடையாது. இதெல்லாம் வந்து இதுக்கும் படிப்புக்கும் சம்மந்தம் நினைக்கிறீங்களா? இந்த காலத்துல வந்து இதெல்லாம் தப்புன்னு எல்லாருக்குமே தெரியும், தெரிஞ்சும் பண்ணிட்டு இருக்கான். ஏன் பண்றான்?
இதில் இவர் அனுதாபம் என்றால் என்ன அப்படித்தான் நாங்கள் பார்க்க வேணும். இந்தியர்கள் இப்படி செய்கிறதுக்கான முக்கிய காரணம் வந்து அவங்களுக்கு அனுதாபம் கிடையாது. அப்படி பார்க்கும் பொழுது இது அவங்களுடைய கல்ச்சராக கலாச்சாரமாக இந்த மாதிரி குப்பையெல்லாம் போடுறது, போகிற வாரவங்களை இப்படி ஏமாற்றிட்டு போடுறது. இப்போ உதாரணத்துக்கு பார்ப்போம். போன வருடம் இன்ஸ்டாகிராமில் வந்த ஒரு போஸ்ட்டை பார்ப்போம். ஒரு இந்தியன் ஸ்டூடெண்ட் வந்து இங்கே படிக்கிறார். ஃபுட் பேங்கில் எப்படி நீங்கள் புதுசாக Canada வுக்கு ஒரு ஸ்டூடெண்ட்டாக வருவீங்களா இருந்தால் இந்த மாதிரி ஃபுட் பேங்கில் ஃப்ரீயாக இந்த மாதிரி சாப்பாடுகளை வந்து உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும் என்று ஒரு போஸ்ட் வந்து போட்டுள்ளார் இன்ஸ்டாகிராமில். அனுதாபம் இல்லாமலாக போட்டு இருப்பார் மற்ற சக மாணவர்களுக்கு உதவி செய்கிறதுக்கு. இன்னும் ஒரு எக்ஸ்ப ஒரு எக்ஸாம்பிளை பார்ப்போம். ஒரு க்ரோசரி store இல் விலை கூடின ஆப்பிளில் இருக்கிற கோட்டை விலை குறைந்த ஆப்பிளுக்கு ஸ்டிக்கரை மாற்றி கேஷியர்கிட்ட போய் நீங்கள் கொடுப்பீங்களா இருந்தால் நல்ல குவாலிட்டியான ஆப்பிளை குறைந்த விலையில் வாங்கலாம்னு இன்னும் ஒரு இன்ஸ்டாகிராமில் போஸ்ட்டை இன்னும் ஒரு நபர் போட்டிருந்தார். அவருக்கு அனுதாபம் இல்லாமலா அந்த போஸ்ட்டை வந்து சக மாணவருக்கு ஷேர் பண்ணியிருப்பார் நீங்கள் நினைக்கிறீங்க. இதை விட பெருசாக ஒன்று சொல்கிறேன். இவரும் ஒரு தமிழ் டிக்டாக் தான், தமிழில் தான் இவர் பேசி உரையாடியுள்ளார். அதாவது இது ரெண்டு வருடத்துக்கு முதல்ல இருந்த அந்த வீடியோ இப்போ டிலீட் பண்ணியுள்ளார். இவர் சக இந்திய மாணவர்களுக்கு என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நீங்கள் Canada வுக்கு புதுசாக வருவீங்களா இருந்தால் கொஸ்கோக்கு சனி ஞாயிறு தினங்களில் போவீங்களா இருந்தால் உங்களுக்கு நல்ல ஒரு பிரேக்ஃபாஸ்ட் உண்டு சாப்பிட்லாம்ண்டு. அது எப்படின்னு சொன்னால், ஒரு காட்டை எடுத்துட்டு அதில் பொருள் ரெண்டு மூணு பொருட்களை வச்சுட்டு அப்படியே நடந்து திரிவீங்களா இருந்தால் உங்களுக்கு ஃபுட் டேஸ்டிக்குண்டு டேஸ்டிங்குண்டு நிறைய இடங்கள் இருக்கும். ஒவ்வொரு ஃபுட்டாக போய் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வயிற்றை நிரப்பிட்டு நீங்கள் கடைசியாக வண்டியில் அப்படியே வச்சுட்டு வெளியில் வந்துடலாமுண்டு. இது வைரலாக போன ஒரு வீடியோ. இதுக்கு பிறகு கொஸ்கோ வந்து என்ன செய்துன்னு சொன்னால், மெம்பர்ஸ் ஒன்லின்னு சொல்லி இப்போ கார்டை ஸ்கேன் பண்ணிட்டு தான் இப்போ உள்ளே போகலாம், கண்டவங்களும் உள்ளுக்கு வராத மாதிரி. அதே நேரத்தில் வந்து இப்போ ஃபுட் டேஸ்ட்ன்றது வந்து சரியாக குறைந்துள்ளது இதுக்கு பிறகு. ஸோ இவருக்கு வந்து அனுதாபம் இல்லாமலா சக மாணவர்களுக்கு இவர் சொல்லி கொடுக்குறார், இப்படியும் நீங்கள் செய்யலாம்ண்டு. இது வந்து ஒரு பேசிக் தான் இங்கே ஒரு பிரச்சனையாக உள்ளது வழிய இதில் அனுதாபமோ கல்ச்சரோ கலாச்சாரமே இல்லை. இங்கே பேசிக் தான் இங்கே மிஸ்ஸிங். இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு வருடங்களுக்கு முதல்ல சிலர் செய்த ஒரு சில காரியங்களால் முழு கம்யூனிட்டிக்குமே இது பாதிப்படையுதுன்னு சொல்கிறாங்க. இதில் சிலருன்னு சொல்கிறத விட இப்போ அதிகரித்து இப்போ பலராகத்தான் உள்ளது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.